காலையில தொடர்ந்து சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. வாங்க முன்னாடி வாங்க. டிஓபி நடிகர் ஆகியிருக்காரு, வாங்க முன்னா முன்னாடி வாங்க டிஓபி.
வா வா சதீஷ் வாங்க.
ஸோ நல்லா தான் பண்ணிருக்கீங்க, அவங்க நல்லா வேரியேஷன் காமிச்சிருக்கீங்க. அஹ் சொல்லுங்க ஃபர்ஸ்ட் காலினா ஹாட்ரிக் சிக்ஸு.
ஆ ஹாட்ரிக் ஆ எல்லாருக்கும் அதை அப்படி ஆக்கின எல்லாம் உங்கள் எல்லாருக்குமே நன்றி. அது ஹாட்ரிக் சிக்ஸ் ஆக காரணமாக இருந்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இல்லை நான் நான் இல்லைண்ணா இப்போ வர டேரக்டருங்க யாரும் உங்களுக்கு வந்து பட்ட பேர் வைக்கிறது இல்லையா? ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு யதார்த்த நாயகனா இருக்கிறீங்க.
சரி
ஏன்னா ஒரு படம் ஹிட் ஆனாவே பெரிய தளபதி, சின்ன தளபதி, சைடு தளபதின்றாங்க. நீங்க ஒரு- ஒரு படம் நல்லா ஆர்டிஸ்டாவும் வரீங்க, ஹீரோவும் நடிக்கிறீங்க.
எப்பா என்ன பாலா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பாலா. இன்னைக்கு மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறை மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த கோர்த்து விடுற கேள்வியெல்லாம் கேட்காம இருக்கணும்னு நான் வாழ்த்துக்கிறேன்.
காளி என்ன எப்பவுமே வந்து உங்களை வந்து நடிகர்ல வந்து ஆக்டரா வந்து பார்க்க மாட்டாங்க, எல்லா கூட சேர்ந்து பண்றது. இப்ப வந்து உங்களை வந்து ஒரு ஸ்டேஜ்ல வச்சு பாக்குறாங்க, ஒரு ஹீரோவா, ஹீரோ மீட்டர்ல வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரியல, அதான் நீங்கள் தானே சொல்கிறீங்க அப்படி வச்சு பார்க்குறாங்கன்னா மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
அவங்கள பாக்குறதே இல்லையா? கேரவன்லாம் கொடுத்துருக்காங்களே, ஆ அப்புறம் என்ன
அதெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. என்ன சொல்லப்போனால் என்ன எல்லா இடத்துலையுமே என்ன சொல்கிறது, எனக்கு எனக்கு வாங்கி உள்ளே வச்சுக்க முடியாத அளவுக்கு திணற அடிக்கிற அளவுக்கு எல்லாரும் அன்பு கொடுக்குறாங்க. அந்த அன்புக்கு நான் இந்த இதன் மூலமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லாரும் மேலேயும்.
ஹீரோயின் கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருது காளினா.
சார், ஹீரோவா நடிக்கிறதுக்கு அதிக சம்பளம் கேட்குறீங்களா? இந்த மாதிரி இதுல கூட இல்லை, தலைவன் தலைவியில பார்த்தீங்கன்னா அந்த படத்துல கொஞ்ச நேரம் பயங்கர அடி. அங்கதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு படம். செகண்ட் ஹாஃப் நீங்க தான் அந்த மாதிரி இருக்கிறது சம்பளம் ஜாஸ்தி.
நன்றிண்ணே.
ஏன்னா ஹீரோவா வாய்ப்பு கொடுக்குறப்ப
அண்ணே முதல்ல சம்பளம் ஜாஸ்தியான்னு கேளுங்க, அப்புறம் இதெல்லாம் கேட்குறேன்.
தமிழ் ஜாஸ்தியா?
இன்னும் ஆகலை, இனிமேலாவது ஆகுமான்னு நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல நிறைய பேர்
அதான் ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு வினோதி மேடம் கூட ஜோடி சேர்ந்துருக்கீங்க, எப்படி இருக்கு?
நீங்கள் தான் ஆக்கணும். ஆ
அவங்க மேடையில வர சொன்னாங்கல்ல, அதுதான்
ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, முதல் முறையாக அவங்களோட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கேன். அது ரொம்ப நாள் கழிச்சு இல்லை இல்லை. ஆமாம்,
எப்படி இருந்தது?
சார் எங்களுக்கு
அவங்க அவங்க வந்து எனக்கு அவங்க தேட்டர் நாடகம்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இருந்து நாங்கள் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அவங்க கூத்துப்பட்டில் இருக்கும்போதே நான் வந்து எனக்கு நல்லா பழக்கம். அவங்க நிறைய படத்தில் நடிச்சிருக்கோம், ஆனால் காம்பினேஷனாக இல்லாமல் இருந்துச்சு. இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட காம்பினேஷன் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒரு ஒரு ஸ்க்ரீ ஸ்க்ரீனை வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அவங்களோட.
சார் ஹீரோக்கள் கூட எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹீரோயின் கிடைக்கிறதில்ல.
முதல் முதல்
உங்களுக்கு மைனா வினோதினின்னு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹீரோயின் கிடைக்கிறாங்க.
இப்போ தானே தெரியுது உங்களுக்கு மைனா வினோதெல்லாம் பிடிக்குன்னு.
இல்ல இல்ல ஒரு மிடில் ஏஜ்ல கரெக்டா அந்த ஒரு நம்ம ஒரு ஏஜுக்கு வந்துட்டோம்ல.
இனிமே ஆ புரியுது புரியுது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உங்கள் மூலமாக இந்த வாழ்த்து நான் அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து அவங்க மேலே ப தீவிரமான ஒரு ரசனையில் இருக்கார் கார்த்தி அண்ணன்.
எஸ் நீங்க ஸ்டேஜ்லயே சொன்னீங்க பிரஸ் மீட்ல, எஸ் அண்ணன் சொல் கேட்டேன் நல்லா இருக்குடா பண்ணுடான்னு சொல்லி டோட்டலாவே அவரோட கண்ட்ரோல்ல போயிட்டீங்களா நீங்க? ஏன் எல்லாமே அண்ணனை கேட்டு சொல்றது பேசுற மாதிரியே இருந்தது.
இல்ல இல்ல ஆமா, இப்போ ஜென்ரலா எல்லாருமே ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கணும்னா அவங்க ஃபேமிலி டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அவரும் என்னோட ஃபேமிலி மாதிரி தான். ஆப்வியஸா நான் இப்போ ஒரு படம் பண்றேன்னா அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி பண்ண போறேன் ப்ரோ ஓகேயான்னு கேட்பேன். ஏன்னா அவருக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ நம்மளுக்கு ஒரு ஐடியாஸ் இல்லைன்னா அதாவது ஒரு கைடன்ஸ் கொடுப்பாருங்கிற நான் போய் சொல்லுவேன் நான்.
இப்போ தர்ஷனை பிடிச்சா எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ள வரும்.
ஸோ இனிமே ஆஹா எஸ்கே ப்ரொடக்ஷன் எப்படி உள்ள வரும்னா நல்ல படங்கள் பண்ணா வரும்.
Darshan சார், ஒரு ஹீரோவை இன்னொரு ஹீரோவை வரவேற்கிறது கொண்டாடுறதுங்கிறது பெரிய விஷயம்.
ஓகே,
பிற்காலத்துல அவரோட சேர்ந்து நடிப்பீங்களா?
கண்டிப்பா எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் போனேன். யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க சொல்லுங்க. அதான்.
Thank you.
Thank you thank you thank you so much.